தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அல்லது திமுக தனி பெரும்பான்மை பெறுவதை தடுக்க வேண்டும் என்ற இலக்குடன் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah களமிறங்கியுள்ளார். நடிகர் vijay உம் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற கட்சியை தொடங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். கரூர் மாவட்டத்தில் நடத்திய பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியான சம்பவத்தை தொடர்ந்து நிலவும் பதற்றமான அரசியல் சூழலில் நடிகர் vijay க்கு வழங்கப்படும் மத்திய போலீஸ் பாதுகாப்பை இருமடங்காக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியல் களத்தில் தற்போது வரை திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. கடந்த லோக்சபா தேர்தல் வரை தொடர்ச்சியாக அக்கூட்டணியே பெரும் வெற்றி அடைந்துள்ளது. இதனை வீழ்த்தவே கடந்த ஏப்ரல் மாதம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவை கொண்டு வந்தார் amitshah. இன்னும் பல கட்சிகள் கூட்டணிக்கு வருவார்கள் என அறிவிப்பு இருந்த நிலையில் புதியதாக கட்சி தொடங்கிய vijay அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தார். இந்த நிலையில்தான் கரூர் தவெக கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இச்சம்பவத்தை பெரிதாக்கி தொடர்ந்து அரசியல் செய்வதன் வாயிலாக திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணியை கட்டமைக்க முடியும் என அதிமுகவும் பாஜகவும் நம்புகின்றன. அதனால் கரூர் சம்பவத்தின் பின்னணியில் திமுக தரப்புதான் இருக்கிறது என்று சொல்லும் தவெகவினர் கருத்தை அதிமுகவினரும் பாஜகவினரும் வழிமொழிகின்றனர். நடந்த சம்பவம் குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு நபர் கமிஷனின் விசாரணை நியாயமாக இருக்காது. விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஒரே குரலில் பாஜகவும் அதிமுகவும் சொல்வதன் பின்னணியில் கூட்டணி கணக்குகளே உள்ளன. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah புதிய முடிவை இந்த விவகாரத்தில் எடுத்துள்ளார். நடிகர் vijay யிடம் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தொடர்பு கொண்டு பேசியுள்ளது தமிழகத்தில் பாஜக கூட்டணியில் vijay உம் இணையலாம் என்ற அறிகுறியை ஏற்படுத்தியது. vijay உடனான தனது பேச்சில் அதை உணர்த்திய amitshah, கரூர் சம்பவத்திற்கு பின் உங்களுக்கு அச்சுறுத்தல் கூடுதலாகி உள்ளது, அதனால் ஏற்கனவே வழங்கும் மத்திய அரசு பாதுகாப்பை பலப்படுத்த திட்டமிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். தற்போது vijay க்கு மத்திய அரசு வழங்கி வரும் CRPF பாதுகாப்பை 2 மடங்காக்கும் வேலைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் துவங்கி இருக்கிறது. இதன் மூலம் கூட்டணியில் vijay பங்கேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் உறுதியான தகவல் ஏதும் இல்லாததால் என்ன வேண்டுமானாலும் அரசியலில் நடக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இதில் திமுக கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளதாம். AdhavArjuna இன்று டெல்லி சென்றிருப்பது கூட அரசியல் ரீதியாகவே பார்க்கப்படுகிறது. எந்த கோணத்தில் இருந்து பார்த்தாலும் திமுகவுக்கு இந்த தேர்தலில் சற்று சறுக்கல் இருக்கலாம் என அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ராகுல் காந்தி vijay யை தொடர்பு கொண்டு பேசியதை காட்டிலும் amitshah பேசிய விஷயம் தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது.